ஜூன் மாதம் 11ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 75:1. வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் நீர் எங்களை மீட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய நாமத்தால் நீர் எங்களை ஆண்டவரை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் இயேசுவே, நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த கடந்த இரவை ஆண்டவரே அவர்கள் பார்க்க முடியாமல் இருந்திருக்கின்றார்கள் தகப்பனே. ஆனால் நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த வாய்ப்பை கொடுத்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக உம்மை போற்றி துதித்து மகிமைப்படுத்தி உமக்கு ஆராதனை செலுத்துகின்ற பிள்ளைகளாக நீர் எங்களை ஆண்டவரை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா, எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எப்பொழுதும் நீரே எங்களுக்கு கூடவே இருந்து ஒவ்வொரு வழிகளையும் ஆண்டவரே நீர் திட்டமிட்டு ஆண்டவர் நீர் எங்களுக்கு செயல்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் அறிந்து ஒரே தகுந்த நேரத்தில் நீர் எங்களுக்கு துணையாக நிற்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய உடல் உள்ள ஆன்ம பலத்தை நீர் பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக இயேசுவை பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தவர்களுக்கு ஆண்டவரே ஒரு வளமான வாழ்க்கையை ஆண்டவரே நீரே ஆண்டவரே பெற்றுக் கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே உம்முடைய தூதர்களை கொண்டு அவர்களை பாதுகாத்தரலும் பராமரித்தரலும் அப்பா. அப்பா, அவர்களுடைய எல்லா தேவைகளுமே சந்திப்பீராக. அவரை இந்த சிறு வயதிலிருந்தே தகப்பனை ஞானத்தை பெற்று தகப்பனை உம்மை போல் ஆண்டவரே பெற்றோர்களுக்கும் பெரியோருக்கும் மரியாதை கொடுத்து தகப்பனை என்றும் எப்போதும் அவரே உம்மை போல் அவர்கள் ஞானத்தில் வளர்வதற்கு நீர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. தகப்பனை, கல்லூரி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே உம்முடைய தூதர்கள் ஆண்டவரே அவர்களை வழி நடத்துவார்களாக. அவரை எல்லா ஆபத்து விபத்துகளும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். அவர்களுடைய ஒவ்வொரு தேவைகளுமே சந்திப்பீராக. அப்பா தந்தையே, பொருளாதார வசதி இல்லாமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடும் கவலையோடும் கஷ்டத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஏழை மகனுக்கும் மகளுக்கும் தகப்பனை நீர் இறங்குவீராக. அப்பா ஆண்டவரே, நான் நீர் கூப்பிட்டு நான் உனக்கு செவி கொடுப்பேன் என்று நீர் எங்களுக்கு செவி ஆண்டவரே நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீர் அப்பா. அப்படியாக இயேசுவே கண்ணீரோடு ஜெபிப்பவர்கள் தகப்பனே அறுவடையை பெற்றுக் கொள்வார் என்று சொல்லியிருக்கிறே அப்பா. அதே போல தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கண்ணீர் மழையாய் ஆண்டவரே பொழிகின்ற ஒவ்வொருவருக்கும் தகப்பனே உண்மையான ஆசிரியும் அருளையும் எல்லா வரங்களையும் நீர் பெற்றுக் கொடுத்து என்றும் எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, நீரே எங்களுக்கு விடுதலை, நீரே எங்கள் வாழ்வு, நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே இவரை வழி நடத்துகின்றவர், எங்களுடைய எண்ணங்களை அறிந்திருக்கின்றவர் அப்பா. எங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தகப்பனே அதை தாங்குவதற்கானவரே நீரே எங்களுக்கு ஒரே அந்த உடலுள்ள பலத்தை தருவீராக. அப்படியாக இயேசுவே எங்களிடத்தில் இருக்கின்ற எல்லா சாத்தான்களையும் முறியடித்து போடுவீராக அப்பா. நாங்கள் ஆண்டவரே உமக்கு புறம்பாக செய்கின்ற எந்த காரியங்களும் தகப்பனே ஆண்டவரே அது ஒரு நாளும் தகப்பனே அது நிலைக்காது என்பது எங்களுக்கு தெரியும் தகப்பனே. அப்படி இருந்தும் கூட இயேசுவே பல நேரங்களே அப்பா மனித பலவீனத்தால் தகப்பனே உம்மை விட்டு ஆண்டவர் நாங்கள் பிரிந்து செல்கின்றோம் அப்பா. அப்பா அப்படிப்பட்ட ஆண்டவர் நிலைமையில் ஆண்டவர் நீர் எங்களை மன்னித்து ஏற்று ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாக மாறுவதற்கான அருளையும் ஆசிரியும் நீர் தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.